ரொம்ப சந்தோஷமா இருக்கு அஹ் லாவன் சொன்னா முதலில் நல்லா பேசும்போது பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க நேரா போய் உக்காந்தோம் முதல் முறையா உட்காரும்போது ஒரு நடிகராகவும் நான் இல்லை நம்ம திரைப்படத்துல பாத்துக்கோல்ல அப்படிதான் போய் நான் உட்கார்ந்தேன் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச ஆரம்பிச்சிருப்போம் அதுதான் ஆச்சா ரெண்டு பேருமே அப்படிதான் இருக்கும் அந்த போட்டோ எடுத்து போய் எங்க அம்மாவை காமிச்சேன் நான் பத்த பிள்ளை மாதிரியே தெரியும் அம்மா அவர் எங்க கேட்ட பிள்ளை இந்த உலகத்துல எல்லாரும் கெட்ட பிள்ளைங்க அவருக்க அது நந்தனி அம்மா வந்து உலகத்துல எல்லாருக்கும் அவர் பேரு அப்படின்னு ஒப்படைச்சிட்டாங்கன்னு தெரியல அது மாதிரி பேரும் பேச ஆரம்பிச்சோம் மாற்றம் வெப்ப சொல்லுவாங்க மாற்றம் ஒன்று நாள் மாறாத வார்த்தை அப்படின்னு சொல்லுவாங்க என்னை பொறுத்த வரைக்கும் மாற்றத்தினால் நிறைய விஷயம் மாறப்போகுது அதுதான் உண்மையான விஷயம் பேசும்போது நிறைய பேச ஆரம்பிச்சோம் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ண போறாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படும் போது அண்ணா கிட்ட அந்த முதல் வார்த்தை விவசாயம் விவசாயம் முதல்ல ஹெல்ப் பண்ணா விவசாயிகளுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னாங்க எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இந்தியாவினுடைய முதல் வந்து விவசாயின்னு சொல்லுவாங்க அதனாலதான் யாருமே திரும்பி பார்க்கறது இல்லையா என்னவோ தெரியல பெருசாவுடைய கஷ்டம் நமக்கு தெரியாது இல்லை நாங்கள்லாம் கிராமத்துல இருந்து வந்திருக்கோம் நிறைய கடன் பிரச்சனை நிறைய நீங்க கிராமங்கள போய் திருவோரத்துல ஒரு கீரைகட்ட எவ்வளவுன்னு கேட்டா பத்து ரூபான்னு அந்த பாட்டி அரைமணம் பிரிட்டு போவான் பத்து ரோவா பத்து மழா ஆனா கர்நாடக வச்சிருந்தா எவ்வளவு நாள் கொடுத்து வாங்கிட்டு போவேன் அது வேற பிரச்சனை ஆனாலும் கிராமங்கள்ல இன்னமும் கஷ்டப்படக்கூடிய விவசாயிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க அதற்கு ரொம்ப அழகா ஒரு மூலதனமா அந்த டிராக்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது அது விவசாயிகளுக்கு போய் சேரணும் அப்படிங்கறதும் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏன்னா இந்த விதத்திலேயே இருக்கக்கூடாத சாயம் ரெண்டு இருக்கு நம்ம திணி சாயம் நிறுத்துருச்சுன்னா போட முடியாது விவசாயம் நிறுத்துருச்சுன்னா நம்மளால சத்தியமா வாழ முடியாது எல்லா உண்மையான விஷயம் விவசாயத்துக்கு ஒரு விஷயம் பண்ண வரா நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது இப்படி அண்ணனுக்கு இந்த விஷயம் தோணுச்சு முதல்ல விவசாயிக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் எல்லா விவசாயிகளும் நல்லா இருக்கணும் அதுக்கு நீங்க எல்லாரும் இருக்கணும் கூட நாங்க எப்பவுமே அங்கதான் இருக்கோம் இன்னும் நாங்களும் கிராமத்துல இருந்து வந்தவங்க அதனால இன்னொரு விஷயம் சொல்லணும்னா நீங்க விவசாயிகளுக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்ணுங்கன்னா அவங்க உங்களுக்கு திரும்ப கோடி விஷயம் கொடுப்பாங்க அது அது சத்தியமான உண்மை அது அதனால அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது சில விவசாயிகளுக்கு மட்டும்தான் மாற்ற முடிவு செய்ய முடியாது அப்படின்னு கேட்டேன் இல்லடா அடுத்து இன்னொரு விஷயம் அப்படின்னாங்க அது என்ன விஷயம்னு கல்வி வந்து வேணும் கண்டிப்பா படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா எனக்கு உண்மையே பயங்கர ஷாக்கா இருந்தது எப்படி இந்த மனுஷன் இவ்வளவு யோசிக்கிறாரு அப்படின்னு அது குறிப்பா அவர் வளர்த்த பிள்ளைகளுக்கு அவர் கொடுத்ததே கல்வி மட்டும்தான் வள்ளுவன் ரொம்ப அழகா சொல்லுவான் வள்ளுவன் ஏகப்பட்ட குரல் எழுதியிருக்க அதுல ஒரு குரல் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் கற்க கசத கட்டளை கற்றப்ப நிற்க அதற்கு தகன் நான் இந்த குரலை நீங்க நல்லா படிச்சு பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே துணை காலு இருக்காது வள்ளுவன் ஏதாவது ஒரு விஷயத்த சும்மாலாம் வைக்க மாட்டான் இந்த குரல்ல ஏன் துணை காலு வைக்கிறதுனா நீ படிப்புன ஒரு விஷயம் இருந்ததுன்னா உனக்கு யாருடைய துணையும் இல்லாம தனியா நிக்கலாம் அதுக்காகவும் ஏழு துணையே அவனுக்கு தேவை நீ படிச்சுரு படிச்சுன்னா நீ யாருடைய துணையும் இல்லாம நிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கல்விங்கிற ஒரு விஷயத்த மாற்றத்துக்குள்ள கொண்டு வராங்க அதுவுமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது அடுத்து விவசாயம் கழிக்கலான்னு கேட்டேன் அது எப்படி அடுத்து மருத்துவத்திற்கும் நான் ஏதாவது உதவி செய்யணும் எனக்கு ஒரு பெரிய ஷாப்பா இருந்தது இவ்வளவு அடுக்கடுக்கா கொண்டு வரும் மருத்துவம் எனக்கு கண்டிப்பா தேவைப்படுது நம்ம சாப்பிட்டுற சாப்பாடு நல்ல சாப்பாடு எல்லாம் பார்க்கும்போது தான் எனக்குள்ள ஒரு பயம் வரும் பூர்வமா வரும் அப்படிங்கிற ஒரு பயம் நம்ம வந்துட்டே அப்படி அவரு மேல வருஷம் தூக்கி போடும் நம்ம மேல காப்பேன் இருக்கியா அப்படியா அப்படின்னு எனக்கு அந்த பயம் தான் நம்ம என்ன உணவு சாப்பிடுறோம் நம்ம எப்படி இதை விட குடும்பம் நேற்று கோவிஷீல்ட பத்தி ஒரு விஷயம் வந்து என் மாமியார் மாமியர் போன் பண்ணது நீ கோவிஷீல்டு தானே பார்ப்பா அப்படின்னு அங்க இந்த நேரம் வாக்கி நீ போன் ஏன் அவங்க ஒரு பயம் மருத்துவம் சார்ந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு வளரக்கூடிய பிள்ளைகள் குழந்தைங்களுக்கு எல்லாம் சுகர் எனக்கு இருக்கு நாம ஒரு காலத்துல உணவே மருந்துன்னு சாப்பிட்டோம் இன்னைக்கு உணவை மருந்து மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கோம் இவ்வளவு அளவுதான் இவ்வளவு அளவுதான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு ஹார்ட் பேஷன் வருது சுகர் ஏகப்பட்ட விஷயங்கள் கேன்சர்னா நான் எனக்கு சின்ன பிள்ளைகள் தெரியவே தெரியாது ஆனா இன்னைக்கு ரொம்ப சகஜமா பாக்குறோம் மூணு குழந்தைகள்ல நாலு குழந்தைகளுக்கு கேன்சர் இருக்கு இதெல்லாம் என்ன பண்ண போறோம் எப்படி இந்த சமுதாயத்தை ஒரு ஆரோக்கியமான சமுதாயமா மாற்ற போறோம் அப்படின்னு தெரியல நிறைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க நிறைய பெரியவங்க இருக்கீங்க சொல்லிக் கொடுங்க பத்திரிகையாளர்கள் தயவு செஞ்சு அதெல்லாம் வெளியில நிறைய இடங்கள்ல சொல்லுங்க சோ மருத்துவ ரீதியாக ராவன் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நானும் ரொம்ப முடியாத குழந்தைகள் வசதி இல்லாத குழந்தைகளுக்கு அங்கேயும் தேடி தேடி போய் அந்த மருத்துவ உதவியை நான் பண்ண போறேன்டா என்னுடைய குழுவை நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது கல்வியாக இருக்கட்டும் விவசாயமாக இருக்கட்டும் மருத்துவமாக இருக்கட்டும்

அதுல வருமானத்தை வச்சு ஒரே வேணாலும் முடிஞ்சது நான் பணி போகிறேன் அப்படின்னு இல்லையா அதுவே போதும் ஒரு ரூபாய் கொடுத்தாலும் அது மிகப்பெரிய விஷயம் தான் சொல்லி ஒரு அங்கீகாரம் ஒரு பாராட்டு கொடுத்தாங்க அதுக்கு ஒரு பெரிய பெரிய சந்தோஷம் நீங்க சந்தோஷமா இருக்கணும் நிறைய நான் ஒரே விஷயம் முடிச்சேன் பணம் காசு கொடுத்துதான் உதவி பண்ணணும் அப்படின்னு கிடையாது தானத்தில் சிறந்த தானம் நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த தானம் சொல்லுவாங்க பணம் கொடுத்து என்ன தானம் ரத்த தானம் நிறைய சொல்லுவாங்க ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் தானத்தில் சிறந்த தானம் நல்ல வார்த்தைகளை அடுத்தவர்களுக்கு தானமா கொடுங்க அதுதான் உலகத்திலேயே மிகச்சிறந்த தானம் நீ நல்லா பண்ற நீ நல்லா இருக்க நீ சூப்பரா இருக்க நம்ம வெள்ளத்துல எல்லாம் நம்ம உதவி பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது எனக்கே ஒரு மீன் பங்கன் தான் ஆனா அரம்பா நீங்க ஆளா அரம்பா சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கீங்க உதவி செய்யும் போது அவர்கள் மனதை காவல் கொடுத்த மாதிரி எந்த வாழ்க்கையும் பயன்படுத்தாங்க அது ரொம்ப கடுமையா கேட்டுட்டு இந்த மாற்றம் இந்த உலகம் கொடுத்த யாருக்கும் ஏமாற்றம் இருக்கலாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்க எல்லாருமே வேலை செய்யற ஒரு பெரிய கருத்துக்கள் கொடுத்த வாழ்த்து இந்த இயக்குநாள் நடிகராக விஷயங்கள் சாதிச்சிருக்க மாற்றத்தை நானும் ஏதோ ஒரு மாற்றம் என்னால செய்ய முடியும் நன்றி காத்திருக்கக்கூடிய அந்த நடிகருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி கூறி எல்லாரும் மாற்றத்துல இருப்பா யாருக்கும் ஏமாற்றம் முடியாது நன்றி வணக்கம்